அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
காதில் வண்டு ஓடுது, ஒரே சத்தமாகுது, என்னால் தூங்க முடியல, என்னால் எது வேறு எதுவுமே செய்ய முடியல, மனசு அது மேலேயே போகுது அப்படின்றாங்க. அதே நேரத்தில் ஒரு மணி அடிக்கிற சத்தம் கேட்குது அப்படின்ட்டு திருமூலர் சொல்கிறார். பத்து சத்தங்கள் வந்து ஒரு ஞானத்தில் போகிறவன் கேட்டாகணும், அப்போ தான் அவன் முழுமையான ஞானத்தை பெற முடியும் அப்படின்னு. தசநாதம், தசவாய்வு, மனிதனுக்கு பத்து நரம்பு, முப்ப எல்லா நாடி நரம்பு முப்பத்தாறாயிரம் நாடி நரம்பு, எழுபத்தாறாயிரம் நாடி நரம்பு இருக்குது. அதில் முக்கியமான நாடி பத்து நாடி. அந்த பத்து நாடியில் முக்கியமான நாடி தலையான நாடி மூணு நாடி. அந்த மூணு நாடிக்கும் தலையான நாடி அக்னிகலை நாடி, சுழுமுனை நாடி. இதில் சுவாசம் வந்து பயணம் பண்ணாத வரைக்கும் இவன் சராசரி மனுஷனாக வாழறான். இவனுக்கு எந்த மாற்றமும் தெரியல. ஆனால் இந்த பாடம் வாங்கி இந்த இடைகலை பிங்கலையிலையும் மூச்சு போய் அக்னி கலையிலையும் மூச்சு பாயும்போது இவனுக்கு காதுக்குள்ளே ஒரு வண்டு குடையிற மாதிரி ஒரு சவுண்டு வரும். இது எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய அடர்த்தியான ஜொனையான இடத்துக்குள்ளே போகும்போது ஒரு உஸ்ஸுன்னு ஒரு சவுண்டு ஒன்று கத்தும், வண்டு கத்தும், அந்த மாதிரி சவுண்டு வந்துடும். அது சாதாரண முதல் பாடத்துலேயும் வரும் சிலருக்கு, சிலருக்கு ரெண்டாவது பாடத்துலேயும் வரும். ஆனால் பத்து சத்தமும் வரும். மணி அடிக்கிற சத்தம், யானை பிளற சத்தம், கடல் ஓசை சத்தம், இந்த மாதிரி சத்தங்கள் வரும். எல்லா சத்தத்தையும் கூட மனுஷன் ஓரளவுக்கு தாங்கிப்பான். இந்த இடி சத்தம் வரும். இது வந்தால் கொஞ்சம் தாங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும், பயம் வந்துடும் தன்னறியாமையே. அதை திருமூலர் சொல்கிறாரு. முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உரையும் அருள்நெறி நாடில் இடியும் முழக்கமும் ஈசன் உருவம். அந்த மாதிரி இடி சத்தம் வந்துச்சுன்னா ஈசன் நம்மளோட உறவு கொள்கிறான்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் நமக்கு என்ன பண்ணுறோம், பயம் வருது, என்னால் படுக்க முடியல தனியாக, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த மாதிரி வந்ததுன்னு சொன்னாவே ஈசன் உங்களை நெருங்கி உறவு கொள்கிறான்னு முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்றார்.
இல்லையா? இதெல்லாம் நம்ம உணர்றதில்லை, நம்ம தெரிஞ்சிக்கிறது இல்லை. தெரிஞ்சிக்காமல் நம்ம ஞானத்தில் பயணம் பண்ணி ஞானத்தை அடையிறது இல்லை. அடையாமல் ஏதோ ஞானம் மாதிரி வேஷம் போட்டுன்னுக்கிறோமே தவிர நம்ம உண்மையை உணர்றதில்லை. கடவுள் வழிபாட்டில் போனால் மாறுதல் வரணும். நீ இன்றைக்கி எப்படி போனியோ ஒரு இடத்துக்கு அதே மாதிரி இருந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போக வேண்டிய வேலையே கிடையாது. ஆனால் நீ மாறணும், எல்லாத்துலேயும் மாறி இருக்கணும். மாறி இருந்தால் தான் அந்த இடத்துக்கு போனதுக்கு பலன், அந்த பாடத்தில் வந்ததுக்கு பலன். அதனால் சொல்கிறாரு, முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த. நீ எப்படி ஆக போகிறேன்னு முன்னே உன் நீ படைக்கும் போதே உன்னை படைச்சிட்டான். நீ ஒன்றும் உன்னை படைச்சிக்கல, நீ மேல் தான் உன்னை படைச்சிக்கணும் நீ. ஆனால் இதுக்கு முன்னே படைக்கும் போதே உன்னை நீ எப்படி வாழ போகிற, நீ என்ன ஆக போகிறேன்னு இறைவன் படைச்சிட்டான் உன்னை. அதனால் சொல்லிட்டான், முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உறையும் அருள் நெறி நாடில் மு இடியும் முழக்கமும் ஈசன் உருவம் கடிமலர் குற்றம் க மலை அது தானே. அது எப்படி இருக்குன்னா மலையை உடச்சி எடுக்கிற மாதிரி இருக்குமா. ஆமாம், அந்த சத்தம் அப்படி எடுக்கும்போது நம்ம தலை சிதற மாதிரி இருக்கும். இது நான் கூட கொஞ்சம் பயந்தான் அதில். அது வந்த உடனே வீட்டிலேருந்து எழுந்தெல்லாம் கூட ஓடி இருக்கிறேன். ஆனால் அந்த பயம் அது மாதிரி ஓடக்கூடாது, பயம் வரக்கூடாதுன்னு தான் நான் கொஞ்சம் முன்கூட்டியே எல்லாருக்குமே சொல்கிறது. இந்த மாதிரி பயம் வரும், பயப்படாதீங்கன்னு சொல்கிறேன் நான். இதெல்லாம் இல்லாமல் ஞானம்ன்றது வராது, கடவுள் வழிபாடுன்றது வராது. ஏன்னா அதனால் சொல்கிறார் அகஸ்தியர், விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். அந்த முள்ள நாதம் அது குருவாய் போனால் ஆதி அந்த மான ஜோதி நீ ஆவாய்ன்றார். இந்த உலகத்தில் உன்னை படைக்கும் போது எப்படி படைச்சானோ இறைவன் அப்படி ஆயிடுவ ஓசையோடையே வாழ்ந்தேனா. ஏன்னா ஜோதிக்கு கூட மனசை அடக்கிற ஆற்றல் கிடையாது, நாதத்துக்கு மனசை அடக்கிடும். அதனால் நாதத்தோட வாழுங்க அப்படின்றார். ஆனால் நாதம் வர்றது அவ்வளோ ஈஸி இல்லை. சரியான பாதை சரியான குரு கிட்ட போகலன்னா அந்த நாதத்தெல்லாம் கேட்க முடியாது. சும்மானா வெளியே கேட்குற சவுண்டை தான் கேட்டுன்னு உள்ளே கேட்காது. உள்ளே ஒன்றுக்கு மட்டும் கேட்கணுன்னா அந்த மாதிரி போனீங்கன்னா தான் கேட்க முடியும்.
ஓங்காரமாய் நின்ற வத்துவிலே ஒரு வித்து வந்து. நாம எங்கேருந்து வந்தோம்? அவர் சொல்ல வராரு, நான் எங்கேருந்து வந்தேன் அப்படின்னு சொல்ல வராரு. ஓங்காரமாய் நின்ற வத்துவிலே ஒரு வித்து வந்து. ஒரு இயேசுநாதர் சொல்வாரு, ஆதியில் நான் ஒளியா இருந்தேன். யாரு? ஆதியில் நான் ஒளியா இருந்தேன். நான் ஆதியில் எங்க இருந்தேன்னா நாதத்தில் இருந்தேன் அப்படின்றாரு. ஏன் அவர் மட்டும் தான் இருந்தாரா? அப்போ நான்லாம் எங்கே இருந்தேன், நீ எங்கே இருந்த, அவங்க எங்கே இருந்தாங்க? எல்லா உயிர்களும் எங்கே இருந்ததுன்னா அந்த ஓங்காரம்ன்ற ஒரு பொருள் இருந்து தான் இருந்தது. ஓங்காரம் பிரிஞ்சாதான் உயிர் பிறக்கும். அப்போ எல்லாமே எங்கே போயிருக்குன்னா அந்த ஓங்காரத்தில் இருக்கும். அதை அவரை உணர்ந்து சொன்ன வார்த்தை அது.
புரியுதுங்களா? அப்போ நான் என்ன பண்ணோம்? ஓ, இயேசுநாதர் சொல்லிட்டாருன்னு சொல்லக்கூடாது. இயேசுநாதர் எங்கே இருந்தாரோ அதே இடத்துல தான் நானும் இருந்தேன் அப்படி சொல்லுவா. ஒவ்வொரு உயிரும் எங்கே இருந்தது? ஓங்காரமாய் நின்ற வத்துவிலே ஒரு வித்து வந்து நான் வந்தேன். அப்பாவும் அம்மாவும் புணர்வு பண்ணுறாங்க. கோடிக்கணக்கான விந்து வருது, அதில் கோடிக்கணக்கான அணுக்கள் வருது. அந்த அணுக்கள்ல ஒரே ஒரு அணுக்கள் தப்பிச்சு வந்தது தான் நான். ஒரு வேளை நான் அங்கே போகல அப்படின்னா வேற யாரா வந்து பிறந்திருப்பான். புரியுதுங்களா? இவ்வளோ பெரிய அடித்து சாய்ச்சிட்டு நான் ஒருத்தன் உள்ளே பூந்தவனை டோர் லாக் பண்ணிட்டாங்க, மற்றவங்க எல்லாம் குப்பைக்கு போயிட்டாங்க. அப்போ நான் என் போராட்டம் எங்கே தொடங்குச்சு? அம்மாவோட கருவில் தொடங்கின போராட்டம். நான் பிறப்பேன் அப்படின்னு வரம் வாங்கி வந்தேன். எங்கேருந்து வந்தேன்? ஓங்காரமாய் நின்ற வத்துவிலே ஒரு வித்து வந்து. நான் ஒன்றும் சும்மா பிறக்கல, இவ்வளோ பேரையும் சாய்ச்சிட்டு அப்படி போய் உள்ளே பூந்தேன். அதனால் நான் இங்கே வந்து பேசுகிறேன். பாங்காய் முளைத்த பயன் அறிந்தால், நான் எப்படி வந்தேன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கிறேன்னா இங்கே இவ்வளோ அலங்கோலமாக நான் இருக்கவே மாட்டேன். எது நீ வந்த விஷயத்த பாங்காய் புரிஞ்சுக்கப்பா அப்படின்றார். நீ ஏதோ சும்மா வந்துட்டு நினச்சிக்காத. ரெண்டு பேருக்கு ஆசைக்கு பிறந்தவன் இல்லை, பிறவியை முக்தி அடையணும், உன் ஜென்மம் சாபல்யம் அடையணும். ஏன்னா ஏற்கனவே ஆயிரம் ஆயிரம் பிறப்பை எடுத்துட்ட, இந்த பிறப்பு மாதிரி என்கிட்ட வாடான்னு இறைவன் அமிச்சான். அந்த உண்மையை புரிஞ்சுக்கப்பா. அதுன்றார். பாங்காய் முளைத்த பயன் அறிந்தால் என்ன வரும்? பதினாலு உலகமும் ஆகும். இந்த உண்மையை புரிஞ்சா ஈரே உலகமும் உன் வசப்படும்ன்றார். நீங்காமல் நீங்கி நிறையா நிறைந்து நிறை உருவாய். அப்ப நான் என்ன பண்ண, இந்த உலகத்தோட வாழணும், நீங்கி நீங்காம நிறைஞ்சிருக்கணும்ன்றார். ஆங்கார மாணவர்க்கு எட்டா கனி வந்து அமர்ந்திருமே. இந்த விஷயம் புரியாம நான் இறைவனை பார்த்துருவேன், நான் சிவனடியார்னு அவனா போனானா அவனுக்கு ஆணவம் இருக்குது. ஆணவம் இருக்கிறவனுக்கு எப்படி இருக்குன்னா இறைவன் எட்டா கனியா இருப்பான். ஆங்கார மாணவருக்கு எட்டா கனி வந்து அமர்ந்திடுமே. இறைவன் ஒரு நாளும் வரமாட்டான். அப்போ நான் என்ன நினச்சிக்கணும், ஒரு ஒரு நாளும் நான் ஒரு பெரிய பூஜ்ஜியம், எனக்கு ஒன்றுமே தெரியாது, இந்த ஒன்றும் தெரியாதவனை எப்படியாவது காப்பாற்றிடான்னு டெய்லி அவனை வணங்கணும். எனக்கு ஏதாவது ஒன்று தெரியும்னு நினச்சிட்டாலே ஆணவம் வந்துடுச்சு. அப்படி ஆணவம் வந்த மனுஷனுக்கு இறைவன் எட்டா கனியாக நிற்பான். நான் சொல்ல வரேன். மண்ணும் உருகும் மரம் உருகும் மாயை உருகும் மால் உருகும் பெண்ணும் உருகும் ஆண் உருகும் பேதா பேதா வகை உருகும் அண்ணல் உருகும் இடத்தமர்ந்த ஆத்தாள் உருகும் அரவணையான் எண்ணி உருகும் குருநாதன் என்பால் உரைத்த ஓர் மொழி. ஒன்னொன்னா உருகும் உருகுன்றாரு. மண்ணும் உருகும் மரம் உருகும் மாயை உருகும் மால் உருகும்.
இந்த உலகத்து மண்ணும் உருகும் என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்தின் மேலே இருக்கிற ஆசை அதை நான் இருக்க பிடிச்சிட்டு இருக்கிறேன், அதை இருக்க பிடிச்சிட்டு இருக்கிறேன். அந்த எண்ணமானது என்னன்னா, இந்த சூடு பண்ண சூடு பண்ண எப்படி நெய் உருகி தனியாக பிரிஞ்சு வருமோ அந்த மாதிரி என்னோட ஆசைகள்லாம் உருகுதான். மண்ணும் உருகும், மலை மரம் உருகும். ஒரு ஒரு பொருள் மேலே வச்சா ஒன்று ஒன்றா உருக ஆரம்பிச்சுக்குது. அதனால் என்ன ஆகும்? மால் உருகும், பெண்ணும் உருகும், ஆண் உருகும். ஆணு பெண்ணுன்ற பேதமெல்லாம் உருக ஆரம்பிச்சிடும். உருக ஆரம்பிச்சிடும் என்னன்னா, அதை மேலே வச்சுருந்த பற்றுக்கள்லாம் விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்றாரு. பேதா பேத வகை உருகும். அவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் எனக்கு ஆனவன், இவன் ஆகாதவன் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் அழிய ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் அழிய ஆரம்பிச்சிடும்பா. எப்போ? அண்ணல் உருகும் இடத்தமர்ந்த ஆத்தாள் உருகும். அண்ணல்னா இறைவன். அவன் அவன் ஒரு இடத்துல உக்காந்து இருக்கிறான். அந்த இடத்துல ஒரு பொருள் உருகும். சாமி பாடம் பண்ணுறேன் பாடம் பண்ணுறேன் பாடம் பண்ணும்போது சில விஷயங்கள் அப்படியே உருகி வருது சாமி. அது விழுந்த உடனே என்னால் கொமட்டலை தாங்கவே முடியல, உட்காரவே முடியல. அது எப்படியா துப்புவோம். அப்போ அந்த பொருள் எங்கே போய் இருந்தது? அண்ணல் உருகும் ஆத்தாள் இடத்தமர்ந்தே. அண்ணல் உருகும் இடத்தமர்ந்த ஆத்தாள் உருகும். அப்போ உருகி வர்றது யாரு? இது அது வரைக்கும் எதை மறைச்சி இருந்தது? அண்ணல் இடத்தமர்ந்த. இதுதான் இறைவனை காட்டாம அந்த பொருள்லாம் மறைச்சி வச்சிருக்குது. அதெல்லாம் உருகுனா என்ன ஆகுனா, ஆத்தாள் உருகும் அரவணையான். ஏய் பாம்பை கழுத்துல சுத்திங்கிறான் பாரு, அவன் அப்பதான் தெரிய வருவான். எது இந்த பொருள்லாம் உருகி வரணும். இதெல்லாம் ஏன் அங்கே போச்சு? யார் அங்கே கொண்டு போய் வச்சது? அவன் உள்ளங்கை நெல்லிக்கனி போல இருந்தானா நான் டக்குன்னு பிடிச்சிருவானே. ஏன் இவ்வளோ விஷயத்தையும் மறைச்சி அவன் உள்ளே போய் உக்காந்துக்கிறான் அப்படின்னா, நாம் செஞ்ச கர்மா எங்கே போய் இருக்கும்னா, நாம் உயிர் இருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும். அப்போ நம்ம உயிர் எங்கே இருக்குது? பணம் இங்கே தான் இருக்குது. அப்போ அதை இவ்வளோ லேயராக இருக்கிறான். சரிங்களா? ஒரு கரும்பை சாறு பிழியணும்னா சக்கை மேலே இருக்கிற அந்த கலர் போகணும். அந்த சக்கையெல்லாம் உடைச்சிட்டு அவ்வளோ பிழிஞ்சதுக்கப்புறம் தான் உள்ளே இருக்கிற அந்த சாரான இறைவன் வரா மாதிரி நம்ம இதெல்லாம் உருகி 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 அந்த கர்மாவெல்லாம், கர்மான்றது இந்த அழுக்கெல்லாம் வெளியே வந்தால்தான் இறைவன்கிட்டயே நம்ம காலான மூச்சு போய் சேரும். அப்படி போனால் அவன் எப்படி இருப்பான்? அரவணையான். அரவணையான்னா பாம்பை கழுத்தில் சுற்றின்னு ஒருத்தன் உக்காந்துக்கிறான். அவன் ஏன் கழுத்தில் சுற்றிங்கிறான்றது அன்றைக்கி தான் தெரியும். அது வரைக்கும் சிவபெருமானோட அடையாளம் நினச்சின்னுக்குறோம். அது சிவபெருமானோட அடையாளம் இல்லை.
Sivan யாருன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கான அடையாளம். அப்போ பாம்பு எங்கே இருக்குன்னா, கீழே இருந்த பாம்பு மேலே போய் சிவமாக நான் மாறுவேன், என் கழுத்தை சுற்றி அது உக்காந்து இருக்கும். எண்ணி உருகும் குருநாதன் என்பால் உரைத்த ஓர் மொழி. இதெல்லாம் அடையத்துக்கு ஒருத்தர் சொன்னார் பாரு ஒரு வார்த்தை, குருநாதரோட பாடம். இதெல்லாம் உருகணும்னா எங்கே போய் உருகணும்னா, என் குருநாதர் ஒரு விஷயத்த சொன்னார், அதை நான் பிடிச்சி போனேன் பாரு, அப்போதான்ப்பா இவ்வளோ தடையை உருகி நான் நிர்மலமானேன். அது வரைக்கும் நான் மலத்தோடு இருக்கிறேன், சுத்தமாக இல்லை. ஆனால் அவர் சொன்ன மொழியை நான் ஃபாலோ பண்ண பாரு, அப்போ தான் இதெல்லாம் உருக ஆரம்பிச்சிச்சு. இப்போ நாமளும் அதை ஃபாலோ பண்ணால், முன்னாடி அதை சொல்லலை, கடைசியாக தான் சொன்னார். இதெல்லாம் உருகுது சொல்கிறேன் உருகுது சொல்கிறேன்னு. எப்படி உருகுச்சு தெரியுமா? என் குருநாதர் சொன்ன சொல்ல நின்ன. புரியுதுங்களா? நாமளும் நாம் குருநாதர் சொன்ன சொல்ல நின்னால் இவ்வளோ விஷயம் நமக்கு நடக்கும். இவ்வளோ விஷயம் நடந்தாதான் அரவணையான் யாருன்றது அப்போ தான் நமக்கு தெரியும். இதுதான் கடவுளோட தத்துவம். இவ்வளோத்தையும் கடந்து தான் போனோம். நாம் ஏதோ பஸ்ஸு பூச்சி மே அந்த ஊரில் இறங்குற மாதிரி இதுக்கு போய் இறங்க முடியாது. இது ஒரு ஜீரோ. ஐயான்ற ஒரு நம்பர் விழுந்தாதான் இதுக்கு மதிப்பு. ஐயான்ற ஒரு நம்பரை எடுத்துட்டேன்னு வச்சுங்களேன், இது ஒன்றும் இல்லாத ஜீரோ. புரியுதுங்களா? அதனால என்னை விட்டுடுங்க, அவர் சொல்கிறாரு நம்ம சொல்கிறோம்.